வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு பார்க்கறது என்ன அப்படின்னா, கேந்திராதிபத்திய தோஷம் யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது பற்றி பார்க்கலாங்க. இப்போ கேந்திராதிபத்திய தோஷம் என்றால் என்ன அப்படின்னா, சுப கிரகங்கள் வந்து தரக்கூடிய கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ சுப கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், வளர்ப்பிறை சந்திர பகவான், இந்த கிரகங்கள் தரக்கூடியதே கேந்திராதிபத்திய தோஷங்க. அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஆட்சி பெற்று நின்றிருந்தால் இது வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை முழுமையாக தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சுப கிரகமான குரு பகவானும் தனித்த புதனான தரக்கூடிய அமைப்பு அதிகமாக தருவாங்க அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்கள் தாங்க அதிகமாக கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சுக்கிர பகவான் பாருங்க, அவங்களுக்கு இரு ஆதிபத்தியம் உண்டு. சரிங்களா? ஒன்று வந்து ரிஷப வீடும் இன்னொன்று வந்து துலா வீடும், இரண்டு வீடு இருக்கு இல்லைங்களா? ஒரு லக்னத்துக்கு இரு ஆதிபத்தியம் உண்டு. ஆனால் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஏறி நிற்கக்கூடியதே கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒரு கேந்திரத்துக்கு தான் அதிபதி ஆவார், இன்னொரு வீடு வந்து கேந்திரமாக வராது. அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் முழுமையாக கிடையாது. சரிங்களா? அவர் சுபர் அப்படிங்கிறதுனால ஓரளவு கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்பே சுக்கிர பகவானுக்கு உண்டு. அடுத்தது சந்திர பகவான். சந்திர பகவான் பாருங்க, கடக ராசிக்கு அதிபதி ஆவார். அவருக்கு பாருங்க ஒரே ஆதிபத்திய வீடு மட்டும்தான் அப்படிங்கிறதுனால சந்திர பகவானுக்கும் கேந்திராதிபத்திய தோஷம் அவ்வளவா பேசாது, ஓரளவு தான் பேசுமே தவிர அதிகமாக தோஷத்தை தராது. ஆனால் பாருங்க, குரு பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் மட்டுமே தான் கேந்திராதிபத்திய தோஷம் அதிகமாக பேசக்கூடிய அமைப்புங்க. அதாவது என்ன அப்படின்னா, உபய லக்னங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களுக்கு மட்டும்தான், இந்த உபய லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான். உபய லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதினம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நான்கு லக்னக்காரங்களுக்கு தான் இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை அதிகமாக பேசக்கூடிய அமைப்பு. அவங்களுடைய திசா காலங்களில், அதாவது குரு பகவானுடைய திசையும் புதன் பகவானுடைய திசையும் நடக்குது அப்படின்னா இது கேந்திர அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அதிகமாக தோஷத்தை பேசி பாதிப்பு அதிகமாக கொடுத்துருது அப்படின்னு இந்த கேந்திராதிபத்திய தோஷம் அதிகமாக பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த உபய லக்கணங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த உபய லக்கணத்துக்கு இவங்க வந்து பாதகாதிபதியாகவும் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இரண்டுமே கலந்து தரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அதாவது கேந்திராதிபத்திய தோஷமாகவும் பாதகாதிபதி தோஷமாகவும் இரண்டுமே கலந்து தன்னுடைய திசையில தரக்கூடிய அமைப்பு இந்த கிரகங்களுக்கு உண்டுங்க. சரி, இப்போ கேந்திரத்துக்கு அதிபதியாக இது வந்து விளக்கமாக என்ன சொல்கிறேன் சரிங்களா? அதாவது என்னன்னா, ஒரு சிலர் பாருங்க, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரத்தில் ஆட்சி பெற்று நின்றால் மட்டும்தான் முழுமையாக அந்த தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. அதுவே வந்து ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஏறி நின்றால் அது வந்து தோஷம் அதிகமாக பேசாது, ஓரளவு தான் கொடுக்கும் பாதிப்பு. அதாவது ஒரு 50% 60% தான் அது வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது புரியலன்னா இன்னொரு வாட்டி தெளிவாக சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து கன்னியா லக்னத்தை வச்சு சொல்கிறேன், அது கொஞ்சம் புரியும். ஏன்னா ஒரு கேந்திரம் மறு கேந்திரம் நான் சொல்கிறது கொஞ்சம் புரியாத அமைப்பாக இருக்கும், அதனால் இது சொல்கிறேன். கன்னியா லக்னத்துக்கு குரு பகவான் யார்? 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் வர்றார். இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவரே குரு பகவான் ஆவார். அவர் 10ஆம் வீடான மறு கேந்திரம், அதாவது கேந்திரங்களில் 4, 7, 10 இல்லைங்களா, இது 10ஆம் இடத்துல வந்து அந்த குரு பகவான் போய் நின்றாலும் இது கேந்திராதிபத்திய தோஷத்தில் வருங்க. இப்போ ஆட்சி பெற்று நின்றிருந்தால் அது வந்து அந்த தசா காலங்களில் ஒரு விதமான பலனும், மறு கேந்திரமான இந்த மாதிரி 10ஆம் இடத்துல போய் இன்னொரு கிரகத்தோடைய வீட்டில் போய் ஒரு கேந்திரத்தில் உக்காந்தா அது ஒரு விதமான பலனும் கொடுக்கும். சரிங்களா? அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கேந்திராதிபதி தோஷத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய திசையில் வந்து நல்ல பலன் தராதா, பிரச்சனையாகவே தருமா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, பிரச்சனை தரக்கூடிய அமைப்பும் உண்டு, நல்ல பலன்கள் முழுமையாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு முழுமையான நன்மைகள் எல்லாம் தரும் அப்படின்னு இந்த பதிவில் விளக்கமாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ உபய லக்னங்களான இந்த 4 லக்னங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பும் உண்டு, பாதகாதிபதி தோஷத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. இவங்களுடைய திசா காலங்களிலும் ஒரு கேந்திரத்தில் ஆட்சி பெற்ற கிரகம் மறு கேந்திரத்தில் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் தன்னுடைய திசையில யோகமாக பேசணும், நன்மைகளே தரணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்க வந்து நன்மையாக தருவாங்கன்னு பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு, எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தோஷமாக பேசுவாங்க அப்படின்னு அடுத்த சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கேந்திராதிபதி தோஷத்திலும் பாதகாதிபதி தோஷமும் அதிகமாக கொடுப்பாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தா அப்படின்னா, இப்போ மிதுன லக்னத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ மிதுன லக்னத்துக்கு பாருங்க, புதன் அதிபதி ஆவார். அந்த புதன் பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கும் கேந்திரத்துக்கும் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போ அந்த லக்னாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, அந்த புதன் பகவான் கன்னியா ராசியில 4ஆம் இட கேந்திரத்தில் வந்து நின்று இருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் கண்டிப்பாக கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுப்பாங்க. அந்த ஜாதகருக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னா, அது எந்த மாதிரி தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா, 4ஆம் வீட்டுக்கு உண்டான பலன் முழுமையாக தராது.
அது வந்து முழுமையாக தராமல் தோஷமாக பேசக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்காது. 4ஆம் வீட்டுக்கு உண்டான பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்காது. படிப்பு கல்விக்காரகர் புதன் அப்படிங்கிறதுனால படிப்பு அவ்வளோவா இருக்காது, புத்திசாலித்தனம் இதிலெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் அதுக்குண்டான காரகமும் ஆதிபத்தியம் கலந்தே தன்னுடைய திசையில் அது கேந்திராதிபத்திய தோஷ அமைப்பில் கொடுக்குங்க, லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட. சரிங்களா? இப்போ அந்த புதன் வந்து எந்த மாதிரி நிலைகளில் இருந்தால் அது வந்து நன்மையாக தரணும் அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் உச்சம் பெற்று நின்று இருந்தாலும் சரிங்க, அவரோட சுக்கிர பகவான் இணைந்திருந்தால் நன்மையை தருவாருங்க. இங்கே சுக்கிர பகவான் கன்னியா ராசியில் நீச்சம் அடைவார், இருந்தாலும் அவரே அந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி இல்லைங்களா? அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அந்த புதனோட இந்த சுக்கிர பகவான் இணைந்து இருக்கும் பட்சத்தில் அந்த புதனுடைய தசா காலங்கள் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த புதனோட சனி பகவான் இணைந்திருந்தாலும் அதிகமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு. சனி பகவான் அப்படிங்கிறவர் அந்த மிதுன லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவானும் இணைந்து இருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. அல்லது அந்த சனி பகவானுடைய பார்வை பெற்றிருந்தாலும் சரிங்க. சனி பகவானுக்கு உண்டான பார்வை என்ன அப்படின்னா 3, 7, 10ஆம் பார்வையே இருக்காங்க இல்லைங்களா, சனி பகவானுடைய பார்வை. இதில் ஏதாவது ஒரு பார்வை அந்த புதன் பகவானோடு விழுந்தாலும் சரிங்க, நன்மையை தரக்கூடிய அமைப்பே அந்த புதனுடைய திசையில வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை தராமல் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த புதனுடைய திசா காலங்கள் இருக்கும். லக்னாதிபதியாகவே இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷம் தரும். ஏன்னா அந்த கிரகம் வந்து முழுமையாக சுபத்தன்மையாக இருக்கக்கூடாதுங்க. அந்த கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த கிரகம் வந்து எந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெறாமல் தனித்து சுபத்தன்மையாக உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசா காலங்களில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம மூல நூலில் நம்ம முன்னோர்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த புதன் பகவான் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய இணைவோ சனியுடைய இணைவோ அல்லது சனியுடைய பார்வையோ இந்த மாதிரி அமைப்பில் அந்த புதன் பகவான் இருந்தால் அந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கலாம் அந்த தோஷம் நிவர்த்தியாகி முழுமையான பலனை தருவார். சரிங்களா? அடுத்தது அந்த மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 7, 10ஆம் அதிபதி அப்படிங்கிற இல்லைங்களா, அந்த அமைப்போட கேந்திராதிபதிய தோஷத்தையும் பாதகாதிபதி தோஷத்தையும் அதிகமாக கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த குரு பகவான் ஆவார் அந்த மிதுன லக்னத்துக்கு. சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது கன்னியா லக்னத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? மிதுன லக்னத்தை வச்சு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இது வந்து கன்னியா லக்னத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? அடுத்தது அந்த குரு பகவான் பற்றி நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த குரு பகவான் 7ஆம் அதிபதியான பாதகாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று எந்த கிரகத்தோடைய சம்பந்தம் சேர்க்கை ஏற்படாமல் தனிச்சு சுபத்தன்மையாக உட்கார்ந்திருந்தால் அந்த குரு பகவான் தன்னுடைய திசா காலங்களை கேந்திராதிபத்திய தோஷமும் பாதகாதிபதி தோஷமும் முழுமையாக தருவாருங்க அந்த குரு பகவான். அதுவே அந்த குரு பகவான் வந்து நன்மையாக தரணும் அப்படின்னா அந்த குரு பகவான் அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, இந்த பலன் நடக்கும். சரிங்களா? 10ஆம் இடத்துல அங்கேயும் மீனத்தில் ஆட்சி பெற்றுவார். இங்கே தனுசுல 7ஆம் இடத்துல பாதகாதிபதியாக நிலையிலும் கேந்திராதிபதி நிலையிலும் ஆட்சி பெற்றக்கூட அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு அமைப்புக்கும் உண்டான அமைப்பு அந்த திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, தொழிலில் சங்கடங்கள், கடன் பிரச்சனை, குழந்தைகள் மூலயமா பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய அந்த கிரகத்துக்கு உண்டான பாதிப்பு, காரகத்தன்மை எல்லாமே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதுவே நன்மை தரணும் அப்படின்னா அந்த குரு பகவான் ஒன்று வக்கரமாகி இருக்கணும். 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் ஒன்று வக்கரமாகி இருக்கணும், அல்லது அந்த புதனோட இணைந்திருக்கணும், லக்னாதிபதியோடு இணைந்திருந்தாலோ அல்லது சுக்கிர பகவானோடு இணைந்திருந்தாலோ. இப்போ வந்து புதனோட அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதனும் சுபராக வரக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் கேந்திரத்தில் குருவோடு இணைந்திருந்தாலும் அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் புதனுடைய இணைவு இல்லை அப்படி இருந்தாலும் சுக்கிரனுடைய இணைவு இருந்தால் இன்னும் நன்மையை தருங்க. சரிங்களா? அல்லது சனி பகவானுடைய இணைவோ பார்வையோ அல்லது சுக்கிர பகவானுடைய இணைவோ பார்வையோ அந்த குரு பகவானுக்கு இருக்கும் பட்சத்தில் அதிகமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு தான் தோஷ நிவர்த்தியாகி, அதாவது கேந்திராதிபதிய தோஷமும் பாதகாதிபதி தோஷமும் நிவர்த்தியாகி நன்மையை தன்னுடைய திசா காலங்களில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அதே புதனோடு இணைந்திருந்தால் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா புதன் பகவானும் வந்து சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் மறுகேந்திரம் ஏறி நின்றிருக்கிற அமைப்பு அது கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய, லக்னாதிபதியாக இருந்தாலும் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் சுக்கரனோடோ சனியோடோ இணைந்துட்டாலும் அளவாக பிரச்சனை வராது, பாதிப்பும் தராது. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த அமைப்பு இப்போ நான் மிதுன லக்கணத்துக்கு சொன்ன மாதிரியே கன்னியா லக்கணத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், பொருந்தும். சரிங்களா? அடுத்தது உபய லக்னமான தனுசு மீன லக்கணத்துக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ தனுசு லக்கணம் வச்சு நான் மீன லக்கணத்துக்கும் சேர்த்தே சொல்லிடுறேன். இப்போ வந்து தனுசு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு பகவான் ஆட்சி ஆவார். சரிங்களா? 4ஆம் இடத்துக்கும் அவரே ஆட்சி ஆவார் குரு பகவான். அடுத்தது 7ஆம் இடத்துக்கு புதன் வந்து ஆட்சி பெறுவார். 10ஆம் இடத்துக்கும் இந்த புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறுவார். இந்த நிலையில வந்து அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இப்போ இந்த அமைப்பு குருக்கு சொன்னேன் இல்லைங்களா, இதே அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த புதன் பகவான் தன்னோட திசா காலங்களை நன்மையை தருவார். சரிங்களா? இப்போ குரு பகவானை வச்சு சொல்கிறேன். இப்போ குரு பகவான் பாருங்க, 4ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் இது வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. சரிங்களா? 4ஆம் இடத்தில் லக்னாதிபதியாக போய் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் அந்த குருவோட வந்து ஒன்று அந்த குரு பகவானோட செவ்வாய் பகவானோ அல்லது சூரிய பகவானோ இணைவோ பார்வையோ பெற்றிருந்தால் அந்த குரு பகவான் தன்னுடைய திசா காலங்களில் முழுமையான நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் ஆட்சி பெற்று நின்றிருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் வந்து பிரச்சனை தரும், பாதிப்பு தரும்.
ஆனால் அந்த குருவோட செவ்வாயோ சூரியனோ இணைவோ பார்வையோ பெற்றிருந்தால் தன்னுடைய திசா காலங்களில் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இதுவே தாங்க மீன லக்னத்துக்கும் வரும். சரிங்களா? ஏன்னா மீன லக்னத்துக்கும் பாருங்கள், மீன லக்னத்துக்கும் சொல்லிடுறேன், அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். மீன லக்னத்துக்கு பாருங்கள், 10ஆம் இடத்துல குரு பகவான் தனுசு வீட்டில் ஆட்சி பெறுவார். அந்த இடத்துல இருந்தாலும் தொழிலில் பிரச்சனை வரும், சங்கடங்கள், பாதிப்பெல்லாம், கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் கொடுப்பார். ஆனால் அந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாயோடையோ சூரியனோடையோ சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க, பாதிப்பு தராது. அடுத்தது புதனை எடுத்துக்கிட்டானா மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் இப்போ நாம் எங்கள் கன்னியா லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் ஒன்று வகரமாகி இருக்கணும், அல்லது அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றிருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இந்த உபய லக்னத்துக்கு இருந்தால் மட்டுமே கேந்திராதிபத்திய தோஷத்தையும் தரமாட்டாங்க, பாதகாதிபதி தோஷத்தையும் தராது. தன்னுடைய திசா காலங்கள் முழுமையாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த நான் மேலே சொன்ன அமைப்புலலாம் கேந்திர அதிபதிகள் வந்து ஒரு கேந்திரத்துக்கு ஆட்சி பெற்ற கிரகம் மறு கேந்திரம் ஏறி நின்று இருந்தால் அவங்களோட இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தால் இந்த தோஷம் நிவர்த்தியாகி நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இவங்களுடைய திசா காலங்கள் இருக்கும். ஆனால் தனிச்சு நின்று ஒரு கேந்திரத்தில் ஆட்சி பெற்ற கிரகம் மறு கேந்திரம் ஆட்சி பெற்று தனித்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் எந்த கிரகத்துடைய பார்வையும் சேர்க்கையும் ஏற்படாமல் தனிச்சு சுபத்தன்மையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகங்கள் தன்னுடைய திசா காலங்கள் கேந்திராதிபத்திய தோஷமும் பாதகாதிபதி தோஷமும் முழுமையாக தரக்கூடிய அமைப்பு. அதுவே இந்த நான் மேலே சொன்ன மாதிரி கிரகங்கள் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அவங்களுடைய திசா காலங்களை நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. இந்த உபய லக்கணங்களுக்கு அதிகமாக பாதிப்பு தரணும்னா இந்த மாதிரி சுபத்தன்மையாக இருந்தால் பாதிப்பு அதிகமாக தரும். இப்போ நான் மேலே சொன்ன கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை ஏற்பட்டிருந்தால் அதிகமாக தோஷம், அதாவது தோஷம் நிவர்த்தியாகி அதிகமாக நன்மையையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பாகவே இந்த உபய லக்னங்களுக்கு வந்துடும். அடுத்தது நான் சொன்னால சுக்கிர பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒரு ஆதிபத்தியம் ஒரு கேந்திரத்துக்கு மட்டுமே அதிபதி ஆகிறதுனால அவங்க கேந்திரத்தில் நின்று இருந்தாலும் அவங்களுடைய திசா காலங்களை ஓரளவு தான் வந்து பாதிப்பு கொடுப்பாங்களே தவிர முழுமையாக தராது. சரிங்களா? அந்த கிரகம் வந்து அந்த கிரகத்தோட ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டால் முழுமையாக நன்மை கொடுத்துருமே தவிர பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கு மட்டுமே அதிபதி ஆவார் அப்பதனால. சரிங்களா? இப்போ உபய லக்னங்களான இந்த 4 லக்னங்களுக்கு மட்டுமே கேந்திராதிபதி தோஷம் அதிகமாக பேசும் அப்படிங்கிறதால இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பெல்லாம் கிரக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா பாதிப்பு அவ்வளோவா வராதுங்க, யோகத்தையும் நன்மையும் அதிகமாக தரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.